அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் மதுரையில் நடக்க இருக்கிற மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது, எந்த தேதியில் டிக்கெட் புக்கிங் ஆரம்பமாகுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட சித்திரை திருவிழாவோட முக்கிய நிகழ்வாக இருக்கக்கூடியது திருக்கல்யாணம். 2025ஆம் வருடம் மே மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு இந்த திருக்கல்யாணம் நடைபெற இருக்கு. மே மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கு. கோயிலோட வடக்காடு வீதியில இருக்கக்கூடிய திருக்கல்யாண மண்டபத்துல இந்த திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள், வெளிநாட்டு பக்தர்கள் இவங்க எல்லாமே டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இணையதளமான hrce.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலோட வெப்சைட்டான maduraimeenakshi.hrce.tn.gov.inலையும் பதிவு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடத்தில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி அன்று இரவு 9 மணி வரைக்கும் ரூபாய் 500, ரூபாய் 200 கட்டணச்சீட்டு முன்பதிவு செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ஒரு நபர் 2 500 ரூபாய்க்கான கட்டணச்சீட்டும் அல்லது 3 200 ரூபாய்க்கான கட்டணச்சீட்டு மட்டுமே பதிவு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நபர் 500 ரூபாய்க்கான கட்டணச்சீட்டும் 200 ரூபாய்க்கான கட்டணச்சீட்டுகளையும் பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பதிவுக்கு ஒரு செல்போன் நம்பர் தான் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு காரணமாக குழந்தைகளை அழைச்சிட்டு வர்றதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் கோயிலுக்கு சொந்தமான மேற்கு சித்திரை வீதியில் உள்ள பிர்லா விஸ்ரம் தங்கும் விடுதியில காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் கோயில் பணியாளர்கள் மூலமாக முன்பதிவு செய்யக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்குங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அனுமதித்த கட்டண சீட்டுகளோட எண்ணிக்கையை விட கூடுதலாக விண்ணப்பங்கள் வருது அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. குலுக்கல் முறையில் தேர்வு செய்து மே மாதம் 3ஆம் தேதி அன்று SMS அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் பிர்லா விஸ்ரம் தங்கும் விடுதியில் இருக்கக்கூடிய சென்டரில் காட்டி கட்டணச்சீட்டு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 8:35 மணிக்கு மேலே 8:59 மணிக்குள்ள நடக்கிறதுனால கட்டணச்சீட்டு பெற்றவங்க அதிகாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
இந்த வாய்ப்பினை நாம் மிகச்சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்வோம். இந்த வெப்சைட்டுக்கு உண்டான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.